Welcome to Rathna Thoughts. உழைக்க பயந்தால் வளர முடியாது. போராட பயந்தால் வெற்றி பெற முடியாது. கஷ்டத்துக்கு பயந்தால் வாழ முடியாது. வாழ கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கை ஒரு முறைதான் வாய்ப்பு தரும். நம்மிடம் இருப்பது இந்த நொடி மட்டும்தான். வாழ்கின்ற பொழுதே பிடித்தவர்களுடன் வாழ்ந்துவிடு. ஏனென்றால் வாழ்க்கையில் ஒத்திகைகள் கிடையாது. இழந்த சந்தர்ப்பங்கள் என்றும் திரும்பி வராது. கடந்து போக கற்றுக்கொள்ளுங்கள். எல்லா காயங்களுக்கும் நியாயங்கள் தேடிக்கொண்டிருந்தால் நிம்மதி இருக்காது. காயங்கள் தந்தவர்களிடம் காரணங்கள் கேட்டுக்கொண்டிருக்காதீர்கள். அவர்களின் காரணங்கள் நம்மை இன்னும் காயப்படுத்தும். எல்லா வகை முகமூடிகளையும் அணிய தெரிந்தவர்கள் வாழ்க்கையில் மிக அழகாக நடித்து ஜெயித்து விடுகிறார்கள். உண்மைக்கு என்றும் கிடைப்பது ஆறுதல் பரிசு மட்டுமே. என்றும் நல்ல மனிதர்களின் வார்த்தைகளை விட ஏமாற்றுக்காரர்களின் வார்த்தைகள் மிகவும் அன்பாகவும் பணிவாகவும் இருக்கும். நம்மை குழியில் தள்ளுவதற்கு முன்பு தன்னை நல்லவராக காட்டிக்கொள்ள அடுத்தவரை கெட்டவராக சித்தரிக்கும் எவரும் நீண்ட நாள் நல்லவர் வேடத்தில் சுற்ற முடியாது. எவ்வளவு வசதி படைத்தவர்களும் வாங்க முடியாத ஒன்று மன நிறைவு. எல்லாருக்கும் வாழ்வில் எத்தனையோ கவலைகள் உண்டு. அவற்றை எண்ணிக்கொண்டே இருந்தால் மீள முடியாது. அதை சொல்லிக்கொண்டே இருந்தால் வாழ முடியாது. துயர் கண்டு துவண்டு விடாதே. வாழ்க்கை வாழ்வதற்கே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.